வணக்கம். இன்னைக்கு நமக்கு ஒரு புது கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. நாங்கள் இன்னைக்கு திருவாரூர்ல இருந்து பக்கத்தில் இருக்கிற லலிதாம்பிகை கோயிலுக்கு போயிருந்தோம். அப்போ அங்கேருந்து ஒருத்தங்க சொல்கிறத வச்சு வாஞ்சி போனோம். வாஞ்சி கோயிலில் உள்ள விசேஷங்கள் எல்லாம் பார்த்து எங்களுக்கு ரொம்ப பிரமிப்பாக இருந்துச்சு. அதை உங்கள் எல்லாரோட பகிர்ந்துக்கணும். நீங்களும் இங்கே வந்து செய்கிற பூஜைகள், பரிகாரங்கள் மாதிரி உள்ள விஷயங்கள் எல்லாம் செஞ்சு வாழ்க்கையில் முன்னேறணும், நீங்கள் நினைக்கிற வெற்றியை அடையணுங்கிறதுக்காக உங்களோட இதை பகிர்ந்துக்கிறேன். மற்றும் இதை நான் போய் பார்க்கும்போது தான் தெரிய வந்துச்சு, நம்ம கிட்டேயே எவ்வளோ பெரிய பெரிய முக்கியமான ஸ்தலங்கள் எல்லாம், கோயில்கள் எல்லாம் இருக்குது. அதில் எவ்வளோ அற்புதமான விஷயங்கள் எல்லாம் எளிமையான முறையில் நமக்கு வந்து நம் முன்னோர்கள் சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். srivanchciyam வாஞ்சிநாதசுவாமி கோயில்னு அங்கே எல்லாம் சொல்கிறாங்க. ஈஸியாக எல்லாருக்கும் சொல்கிற மாதிரி உள்ள கோயிலாக இருக்குது. அந்த கோயிலில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள்ங்கிறது சிவன் சுயம்புலிங்கம், அம்மா வந்து மங்களாம்பிகை. இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குது லொக்கேஷன், அதை பற்றின டீட்டெயில் வந்து நமக்கு நார்மலாக ஒரு கூகுள் மேப்பில் போட்டாலே கூட சொல்லிடும். பட் இருந்தாலும் அதையும் உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இதை 7 பித்ருக்கடன் நிவர்த்தி கோயிலில் இதுவும் ஒன்றுன்னு சொல்லிடுறாங்க. அங்கே அந்த 7 கோயில்கள் வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். காசி, ராமேஸ்வரம், திருவெண்காடு, கயா, திரிவேணி சங்கமம், அப்புறம் திலதர்ப்ப புரி. இதுதான் மாயாவரம் டு விழுப்புரம் ரோட்டில் இருக்குது இந்த லாஸ்ட் கோயில் வந்து, அந்த ஊர் வந்து. மித்த இடங்கள் எல்லாமே நம்ம பரிச்சயமான ஒரு கோயில்களோட பேரு தான். இது கும்பகோணத்தில இருந்து நாகூர் போகிற பாதையிலையும் வரும், இல்லை திருவாரூர் டு கும்பகோணம் செல்லும் பாதையிலையும் மணக்கல்ங்கிற இது நம்ம தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து மணக்கல், அதில் இடதுபுறத்துலேருந்து இந்த ஒரு சாலை, நம்ம கிராமங்களுக்குள்ள சாலைகள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி சாலையாக இருக்குது. அந்த இதில் நம்ம நேராக வந்தோம்னா நம்மளால் அந்த கோயிலை ரீச் பண்ணிடலாம். இந்த கோயிலுக்கு நம்ம வர பாதையெல்லாம் அழகிய கிராமங்களாக இருக்குது. அதாவது அந்த அழகிய கிராமங்கள்னு நம்ம நினைக்கிற ஒரு விஷயமா அந்த இடத்த பார்க்கும்போது நமக்கே ஒரு மனசில் ஒரு அமைதியாக நல்லா இருக்குது. அப்புறம் இப்போ அந்த கோயில் பற்றின விஷயங்கள்னா, முதல்ல எம்பெருமான் ஈசன் வந்து இங்கே சுயம்புவாக இருக்காரு. அதனால இந்த 2 பக்கமுமே இவருக்கு பூஜை நடக்குது. அதாவது கிழக்கு மேற்கு 2 பக்கமே பூஜை நடப்படுது. இவங்களோட தல விருட்சமாக அந்த கோயிலில் இருக்கிறது வந்து சந்தன மரம். இந்த நம்மளோட அந்த கோயிலில் வந்து சிவபெருமானோட பூஜையில் சந்தன இலைகள் தான் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. அதுதான் ஏன்னா தல விருட்சங்கிறதுனால. இதை பற்றி இந்த கோயில் பற்றி பல புராணங்களில் சொல்லியிருக்காங்க. அந்த குறிப்புகள்லாம் அங்கே இருக்குது. அப்புறம் அந்த கோயிலில் முக்கியமான விஷயங்கள்னு பார்த்தா யமதர்மன் ராஜன் பற்றின ஒரு இதுவும் சொல்கிறாங்க. அவரோட பரிகார ஸ்தலமாக இது அவருக்கு இருந்திருக்கு. ஏன்னா அவர் நம்ம அவரோட கடமையை செய்யும் போது நிறைய பாவங்கள் செய்ததா நினச்சி பிரம்மா கிட்ட போய் அதற்கான ஒரு ஒரு விடை கிடைக்கிறதுக்காக கேட்கும்போது அவர் நீங்கள் சிவனை நோக்கி நீ தியானம் பண்ண சொல்லும் போது உடனே அவர் காவேரி கரைக்கு வரார். வரும்போது அடர்ந்த சந்தன மர காடாக அப்போ இருந்திருக்கு இந்த இடத்துல. அதை பார்த்துட்டு அந்த இடத்துல வந்து தவம் பண்ணுறார். தவம் பண்ணும் போது சிவபெருமான் அவரோட தவத்தில் மனம் மகிழ்ந்து அவருக்கு வந்து இந்த இடத்துல நீ எனக்கு கோயில் எழுப்புன்னு சொல்கிறாரு. அதே நேரத்தில் அவரையே இவரோட வாகனமாகவும் அங்கே ஏற்றுக்கிட்டார். ஸோ இந்த கோயிலில் வந்து யமதர்மராஜாவுக்கு ரொம்ப முக்கியத்துவம். அதாவது எப்படின்னா, நம்ம இப்போ மித்த கோயிலெல்லாம் எப்படி பிள்ளையார விநாயகருக்கு தான் ஃபஸ்ட்டு பூஜைலாம் பண்ணுவாங்க இல்லையா, இங்கே இவருக்கு முதல்ல செஞ்சுட்டு தான் அடுத்து விநாயகருக்கே பூஜை பண்ணுறாங்க. தினமும் நடக்கிற பூஜைகள் எல்லாமே அந்த அளவுக்கு யமதர்மராஜாவுக்கு இங்கே ஒரு விசேஷமான அந்தஸ்து கொடுத்துருக்காங்க. ஏன்னா இது அவர் உருவாக்கின கோயில்னு தான் சொல்கிறாங்க. இது அதுக்கப்புறம் ராஜராஜ சோழன் அந்த இதில் உள்ளவங்க வந்து பராமரிச்சிருக்காங்க. ஸோ திருச்சி ரவுண்ட் சுற்று வட்டாரம் எல்லாமே சோழர் இதில் தான் பேசப்பட்டதாக இருக்கும். அதுக்கப்புறம் அங்கே யமதர்மராஜருக்கு எவ்வளோ அந்த முக்கியத்துவம் இருக்கோ, அடுத்து நம்ம அதில் வந்து பார்க்க வேண்டியது பிள்ளையார் இருக்கார். ஒரு நம்ம உள்ளே வரும்போது அங்கே உள்ள தூண்களில் அந்த தூணில் பார்த்தா அது வெண்ணெய் பிள்ளையார்னு சொல்கிறாங்க. அந்த வெண்ணெய் பிள்ளையாருக்கு வந்து நமக்கு வெண்ணெய் சாத்தணும்னா நம்ம வயிறு சம்மந்தப்பட்ட ஏதாவது நமக்கு பிரச்சனை இருக்கும்னா அந்த இது தீர்வாகும் அப்படிங்கிறது அங்கே எல்லாருமே நம்புகிறாங்க. அதுவும் நடைமுறையில் இருக்குது. நாங்கள் பார்த்ததில் அதுவும் இருக்குது. ஸோ இது போக இன்னொரு முக்கியமானதுன்னா அங்கே பைரவர் இருக்கார். பைரவர் யோக பைரவராக இருக்கார். அவரோட வாகனமான நாயில உடலாம் இல்லாமல் யோகம் அந்த தியான முத்திரை அப்படி இதில் இருக்கிறார். அங்கே அந்த இது ரொம்ப முக்கியமாக சொல்கிறாங்க. அவருக்கு வந்து பூஜை பண்ணுறதெல்லாம் வந்து நமக்கு நிறைய தீய சக்திகளோ தீயவைகள் நம்மளை நோக்கி வந்தால் அது நம்மளை விட்டு விலகிடும் அவருக்கு பூஜை பண்ணுறனால அப்படின்னு சொல்கிறாங்க. அவருக்கு மெயினாக இதில் வந்து வன்னி இலைகள் இருக்கு இல்லையா, அவருக்கு எப்படி சந்தனமோ இவருக்கு அது மாதிரி வன்னி இலை, அந்த வன்னி மரத்து இலைகளில் உள்ள பொடியை வச்சு தான் பூஜைகளில் பண்ணுறாங்க. அந்த பொடி வந்து நமக்கு பிரசாதமாக கொடுக்கும்போது நம்ம நரம்பு மண்டலத்தில் உள்ள ஏதேனும் நோய்கள் இருந்தால் அதை அது சரி செய்ய உதவும் சரி செய்யும் அப்படிங்கிறதையும் அவங்க நம்புகிறாங்க. ஸோ அதையும் நமக்கு சொன்னாங்க. ஸோ இது யோக பைரவருக்கு ரொம்ப முக்கியமாக இங்கே வந்து பூஜைகள்லாம் நடக்குது. அவருக்கு அந்த மாதிரி அந்த 6 அஷ்டமியில் வந்து கிருஷ்ண அஷ்டமியிலேருந்து ஆரம்பித்து நம்ம வந்து பூஜை பண்ணும்போது நமக்கு குழந்தை பேர், குழந்தை இல்லைன்னு வேண்ட தம்பதியர்களுக்கெல்லாம் குழந்தை பேர் கிடைக்கிது அப்படிங்கிறதும் சொன்னாங்க. மேலும் இங்கே வந்து தயிர் சாதம், தேங்காய் சாதம், தேன் அதெல்லாம் அமாவாசை டயத்தில் கொடுக்கும் போது அவங்களோட வியாபாரம் ரொம்ப முன்னேற்றம் அடையுது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அப்புறம் இங்கே ராகுக்கும் கேது பகவானுக்கும் பூஜைகள் நடக்குது. அந்த ராகு பகவானுக்கு நமக்கு இதில் திருநாகேஸ்வரத்தில் உள்ளது மாதிரி அபிஷேகம் பண்ணும்போது கலர் நீல நிறத்தில் மாறுதுங்கிறாங்க. ஞாயிற்றுக்கிழமைகளில் ராகு காலத்தில் அவருக்கு வந்து வடமாலை வந்து நெய்யில் செஞ்ச வடமாலை சாத்துறது ரொம்ப விசேஷமாக கூறப்படுது இங்கே. அதுக்கப்புறம் கோயிலில் வந்து இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, எல்லா ஊர்கள்லையும் எல்லா கோயில்களுமே நம்ம பார்த்துருப்போம், ஏதேனும் அங்கே வந்து மரணங்கள் அந்த மாதிரி சம்பவங்கள் நிகழ்ந்துருச்சுன்னா அந்த கோயில் அன்னைக்கு நட சாத்தியிருப்பாங்க. அந்த வீட்டில் நடக்க வேண்டிய காரியங்கள்லாம் நடந்த பிறகு தான் கோயில் திறப்பாங்க. திறந்து பூஜை பண்ணுவாங்க. அந்த ஒரு இதாக ஒரு மாதிரி ஒரு விதமாக நடக்கும். இந்த கோயிலில் அந்த மாதிரி எந்த ஒரு சம்பவங்கள் நடந்தாலுமே தின பூஜைகள் எதுவுமே நிறுத்தப்படாமல் எல்லாமே நடக்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஸோ இங்கே இது வந்து இதை ரொம்ப ஷார்ட்டானா எப்படி பார்க்கணும்னா, திருக்கடையூரில் வந்து நம்ம போய் பூஜை பண்ணுவோம் இல்லையா, நம்மளோட பிறந்தநாள் சைட், அப்புறம் வந்து சஷ்டி பூர்த்தி அதெல்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் வந்து நம்மளோட உடம்பு வந்து நல்லபடியாக இருக்கிறதுக்கு நம்ம பண்ணுற மாதிரி இங்கே வந்து பண்ணுறது நம்ம ஆன்மாவுக்கு ஒரு பலத்தை கொடுக்குது அப்படிங்கிறாங்க. ஸோ இங்கேயும் வந்து நிறைய பூஜைகள்லாம் பண்ணுறாங்க அந்த மாதிரி. அப்புறம் இங்கே அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் செய்வதும் ரொம்ப முக்கியமாக விசேஷமாக நடக்குது. ஸோ இதெல்லாம் இந்த கோயில் பற்றின ஒரு முக்கியமான டீட்டெயில்ஸ் ஆகும். இது உங்களுக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அது போக ரொம்ப முக்கியமானது, இப்போ கார்த்திகை மாதம் வரப்போகுது. கார்த்திகை மாதத்துல இங்கே வந்து தீர்த்தவாரி நடக்கும். அது ரொம்ப விசேஷமாக நடக்கும். 10 நாள் பூஜைகள்லாம் நடக்கும். உங்களால் முடிகிற நேரத்தில் நீங்கள் வந்து போய் பாருங்கள். ஸோ இது ரொம்ப விசேஷமான ஒரு கோயில். ரொம்ப நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. இப்போ எதார்ச்சியாக பார்க்கும்போது இப்போ நாங்கள் போயிட்டு வந்து கொஞ்ச நாள் தான் ஆகுது. இங்கே இன்னைக்கு எல்லாருமே அதை பற்றி பிரபலமாக பேசிக்கிட்டு இருக்க மாதிரி தான் இருக்குது. ஸோ இதை நீங்களும் பாருங்கள். இப்போ கூட இதை பற்றி பிரபல ஜோதிடரெல்லாம் இதை பேசியிருக்கிறாரு. எல்லாருக்கும் எல்லா நலன்களும் பெற எல்லாம் வல்ல பெருமாளையும் ஈசனையும் வேண்டிக்கிறோம்.
கேட்டாய் போற்றி, பண்டேஎன் சிந்தை புகுந்தாய் போற்றி, கண்ணா உலகுக்கு நின்றாய்.
போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.